மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க நீதிபதியா?
லேசா அப்படி இடுப்பு பிடிச்சி கிள்ளதுக்கு இம்புட்டு பையனை வேலையை விட்டு போட்டு வந்து உட்காந்துருக்கீங்களே, ஏன்டா நீங்க எல்லாம் விருந்தாளிக்கு பிறந்தீங்களா?
ஒரு பாலியல் தொழிலாளி அவர், அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவா?
நான் பாலியல் தொழிலாளியா? பாலியல் தொழிலாளியாடா நான்?
ஒரு பாலியல் தொழிலாளி அவர்.
நான் பாலியல் தொழிலாளியா? பாலியல் தொழிலாளியாடா நான்? நாசமா போவாடா நீ, நாசமா போவாடா. என்னோட கண்ணீரோட என்ன பண்ண போது பார், உன்னை என்ன பண்ண போது பார்.
நான் எவ்வளவு பதினஞ்சு ஆண்டுகள் கண்ணியமா இருந்தபோது நீங்கள்லாம் என்ன புடுங்குனீங்க?
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டமாவனே?
ஏன்னா அவ தான் பொண்ணு, அவளுக்கு தான் மனசு இருக்கு, அவளுக்கு தான் காயம்பட, அவளுக்கு தான் நீதி.
அடங்கொம்மால.
ஒரு சமூகத்தை நேசி நிற்கிற ஒரு மகனை முச்சந்தில் நிச்சு தினம் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
என்னடா அந்த நாட்டை புண்ணியவானும் கண்ணியவானும் ஆண்டுகிட்டு இருக்கீங்க?
உனக்கு அழிவு ஆரம்பம் ஆரம்பம்.
நீ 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 வந்து ஒரு பாலியல் நிகழ், ஒரு பாலியல் குற்றவாளின்னு சொல்ல நீ யார்? நீ யார்?
மனுஷனா நீ?
ஒரு பெண் சொல்லுவதாலேயே அது அப்படியே உண்மையா இருக்குன்னு எப்படி நம்புறீங்க?
நீ நடிகண்டா நடிகண்டா.
இந்த செயல் வந்து மிக பிரமாதமான செயல் போல தன்னைத்தானே காட்டிக்கொள்கிற இப்படிப்பட்ட அரசியல் தலைவர்கள் இருக்கிற வரை தமிழ்நாட்டிற்கு விடியல் கிடையாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதே சமயம் அங்க இருக்கிற பெண்களும் அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு சிரிச்சாங்க பாருங்க. எனக்கெல்லாம் உண்மையில ரொம்ப வெக்கமா இருந்ததுங்க.
புரிஞ்சதா?
பெண்களை கேவலமாக பேசிவிட்டு நீங்கள் அரசியல் செய்வீர்களா? அவள் விரும்பியே வந்தாலும் அதை நீங்கள் ஊடகத்தில் தெரியப்படுத்துவீர்களா?
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.
பொம்பளை பார்த்து போய் வயசுக்கு வந்த பொண்ணான்னு கேட்கிறானே, அவன் பொண்டாட்டி அவன் புள்ள அவனுக்கு அக்கா தங்கச்சி இருந்தா அந்த வார்த்தையை கேட்பானா?
சீமானே பூ, சீமானே பூ.
முதல்ல நம்ம தலைமையில இருக்கிறவங்க ஒழுங்கா இருக்கணும். அப்பதான் பக்கத்துல இருக்கிறவங்களும் ஒழுங்கா இருப்பாங்க. முதல்ல தலைமையே அவர் ஒழுங்கா நடந்தாருன்னா மற்ற எல்லா விஷயமும் சரியா நடக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா.
பெண்களை பத்தி தப்பா இதுன்றாருல, அவருக்கு நிச்சயமா தண்டனை கொடுங்க, இல்ல அறுத்து கூட போட்டுருங்க.
நீ ஆம்பளையா இருந்தா வந்து இந்த மாதிரி அநாகரிகமா பேசாத சீமான். சீமான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எதுக்கு நீ வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட? நீ ஆம்பளையா இருந்தா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்கடா? நீ ஆம்பளையா இருந்தா வந்து இந்த மாதிரி அநாகரிகமா பேசாத சீமான், அநாகரிகமா பேசாத. ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வெறும் ஆறு மாசம் தான் வந்து பழகினா, அப்ப எதுக்குடா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்?
சோலி முடிச்சு.